உலக மொழிக்குடும்பங்கள். பிரெஞ்சு அறிவியல் கழகம் உலக மொழிகள் அவற்றிற்கு இடையே உள்ள இன உறவு பற்றி ஆராய்ந்தது. உலகில் 2796 மொழிகள் பேசப்படுகின்றன என்றும் அம்மொழிகள் யாவும் 27 இனங்களுள் அடங்கும் என்றும் தெரிவித்துள்ளது. ஆனால் மொழியியல் அறிஞர்கள் உலகில் 3000த்திற்கும் மேற்பட்ட மொழிகள் உள்ளன என்றும் அவற்றை 30 முதல் 40 இனங்களாக பிரிக்கலாம் என்றும் கூறுகின்றார்கள். என்றாலும் இந்த இனங்களில் இந்தோ ஐரோப்பிய இனம், ஆப்பிரிக்க ஆசிய இனம், சீனோ திபெத்திய இனம், உராலில் அல்டாய்க் இனம், அஸ்ட்ரோ ஆசிய இனம், திராவிட இனம் போன்றவை முக்கிய இனங்களாக கருதப்படுகின்றன. இந்தோ ஐரோப்பிய மொழிகள். இந்தோ ஐரோப்பிய மொழி இனம் மிக முக்கியமான மொழி இனமாகும். இந்தோ ஜெர்மானிக் என்றும் சூரியன் என்றும் இதனை அழைப்பர். இந்திய நாட்டின் மொழிகளான வங்காளம், இந்தி, குஜராத்தி, மராத்தி, அராபி, பஞ்சாபி போன்ற மொழிகள் இந்த இந்தோ ஐரோப்பிய மொழி இனத்துள் அடங்கும். இவ்வினம் Indo Iranian, Balto Slavic, Germanic, Italo Celtic போன்ற பல்வேறு பிரிவுகளை கொண்டுள்ளது. இந்த இனத்தின் மொழிகள் 5 கண்டங்களிலும் பல்வேறு தீவுகளில் வாழும் பல கோடி மக்களால் பேசப்பட்டு வருகின்றன. ஆப்பிரிக்க ஆசிய மொழிகள். ஆப்பிரிக்க ஆசிய கண்டங்களில் பேசப்படுவதால் இதனை ஆப்பிரிக்க ஆசிய மொழிகள் என அழைக்கின்றோம். இதன் பழைய பெயர் ஹெமிட்டோ செமிட்டிக் என்பதாகும். இதனை எகிப்திய மொழிகள் பெர்பர், குசிட்டிக், ஷாட், செமிட்டிக் என 5 பிரிவுகளாக பிரிப்பர். ஹீப்ரு, அக்கோடியன் போன்ற புகழ்பெற்ற மொழிகள் செமிட்டிக் பிரிவுகளில் அடக்குவர். சீனோ திபெத்தியன் மொழிகள். சீனோ திபெத்தியன் மொழி 3 பிரிவுகளை கொண்டது. இவ்வினத்தில் சீன மொழி முக்கியமானது. அது பல கிளை மொழிகளை கொண்டது. கிளை மொழிகளை தனி மொழிகளாகவும் கருதுவர். மாண்டரின் சீன மொழி என்பது அதிக மக்களால் பேசப்படுவது. மாண்டரின் சீன மொழி என்பது அதிக மக்களால் பேசப்படுவது. சீன மொழி ஐநா சபையில் 5 மொழிகளில் ஒன்றாக இருப்பதோடு சீனா, பார்மோசா நாடுகளின் அரசியல் மொழியாகவும் உள்ளது. இவ்வினத்தில் 30க்கும் மேற்பட்ட மொழிகள் உள்ளன. இவ்வின மொழிகளை சுமார் 76 கோடி மக்கள் பேசுகின்றார்கள்.
உராலில் அல்டாய்க் மொழிகள். இது ஐரோப்பாவிலும் ஆசியாவிலும் வழங்கும் மற்றொரு இனம். சுமார் 40 மொழிகள் இவ்வினத்திலே இருக்கின்றன. இவற்றை 9 கோடி மக்கள் பேசுகின்றனர். உராலிக் இனம், அல்டாய்க் இனம் என இதை இரண்டாக பிரித்து பார்ப்பர். மேலும் இவற்றை பலவாக பிரித்தும் கூறுவர். இம்மொழிகள் ஃபின்லாந்து, ஹங்கேரி, எஸ்தோனியா, துருக்கி, ரஷ்யா, சீனா, மங்கோலியா போன்ற நாடுகளில் பேசப்பட்டு வருகின்றன. அறிஞர் கால்டுவெல் இவற்றை சித்திய இனம் என்றும் கூறுவர். திராவிட மொழிகளுக்கும் இவற்றிற்கும் மிகுந்த தொடர்பு உண்டும் என்று அறிஞர் கால்டுவெல் கூறியிருக்கிறார். பின்னிஷ், ஹங்கேரியன், துருக்கி, மங்கோலியன் போன்ற மொழிகள் திராவிட மொழிகளுடன் தொடர்பு உடையன. அஸ்ட்ரோ ஆசிய மொழிகள், அதாவது தென்கிழக்கு ஆசிய மொழிகள். சிமித் என்பவர் தென்கிழக்கு ஆசிய மொழிகளை அஸ்ட்ரோ ஆசிய மொழிகள் என்று அழைப்பர். Cambodian, Mon, Mundasi, Vietnam, Mizo, Santali போன்ற 20க்கும் அதிகமான மொழிகள் இதனுள் அடங்கும். இது 3 பிரிவுகளை உடையது. வியட்நாம், கம்போடியா, மலேசியா, இந்தியா முதலிய நாடுகளில் வாழும் இம்மொழிகள் பேசப்படுகின்றன. மலேயா பாலினேசியன், இவை மலேயோ பாலினேசியன் என்றும் அழைக்கப்படும். கிழக்கே பசிபிக் கடல், அதாவது ஈஸ்டர் தீவு, மேற்கே ஆப்பிரிக்காவின் மடகாஸ்கர், வடக்கே பார்மோசா, தெற்கே நியூசிலாந்து ஆகிய 4 எல்லைக்குள் இந்த இனம் பேசப்பட்டு வருகிறது. இவ்வினம் சுமார் 300 மொழிகளை கொண்டது. சுமார் 13 கோடி மக்கள் இவ்வின மொழிகளை பேசுகிறார்கள். இதனை 4 பிரிவுகளாக பிரிப்பர். மலாய், மலகாசி, சாலமன், பிஜி தீவு மொழிகள், ஹாவாய் முதலிய மொழிகள் இவற்றுள் அடங்கும். பாப்பான் மொழிகள் நியூகினியிலும் அதனை சூழ்ந்த தீவுகளிலும் வழங்கும் சுமார் 150 மொழிகளை கொண்டது பாப்பான் மொழிகள். இட அடிப்படையில் இப்பெயர் பெற்ற இம்மொழியை சுமார் 10 லட்சம் மக்களே இம்மொழிகளை பேசி வருகின்றார்கள். ஆஸ்திரேலிய மொழிகள் இட அடிப்படையில் இம்மொழிகள் இணைக்கப்படுகின்றன. 100க்கும் அதிகமான மொழிகள் ஆஸ்திரேலிய மொழிகளில் உள்ளன. சுமார் 20 லட்சம் மக்கள் இவற்றை பேசுகின்றார்கள். அமெரிக்க இந்திய மொழிகள் 700க்கும் மேற்பட்ட மொழிகள் உள்ளன. பிற மொழிகளில் காணப்படாத இலக்கண கூறுகளை எல்லாம் அமெரிக்க இந்திய மொழிகளில் காண முடிகிறது. சுமார் 1.5 கோடி மக்கள் இம்மொழியை பேசி வருகிறார்கள்.
அல்டாய்க் மொழிகள். ஜப்பானில் உள்ள சுமார் 10 கோடி மக்களால் பேசப்படக்கூடிய மொழி அல்டாய்க் மொழி. இதனை சிலர் அல்டாய்க் இனத்தில் சேர்ப்பர். சீன மொழியின் செல்வாக்கை இம்மொழியிலே நாம் பெரிதும் காணலாம். கொரியன் மொழிகள். கொரிய நாட்டு மொழியை சுமார் 9 கோடி மக்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். 15ஆம் நூற்றாண்டு வரை சீன எழுத்துக்களால் இம்மொழி எழுதப்பட்டு வந்தது. இதில் சீன மொழி சொற்கள்தான் அதிகமாக இருக்கின்றது. தற்போது இது புதிய எழுத்து வடிவத்தை பெற்றுள்ளது கொரியன் மொழிகள். பாஸ்கு மொழிகள். இது வட ஸ்பெயினிலும் பிரெஞ்சின் தென்மேற்கு பகுதிகளிலும் வழங்குகிறது. அந்நிய ஆதிக்கத்தால் சிதைவுறாது சுமார் 1.5 லட்சம் மக்களால் இம்மொழி பேசப்பட்டு வருகிறது.